ஓசூர் அருகே ஆனேக்கல் பகுதியில் மனைவி தலையை வெட்டியதுடன் தலையுடன் காவல் நிலையத்தில் சரணடைந்த கணவன். கர்நாடக மாநிலம் ஆனேக்கல் தாலுகாவில் உள்ள காசநாயக்கனஹள்ளி பகுதியில் தனது தாய் மற்றும் தந்தையுடன் வசித்து வந்த சங்கர், கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்பு சங்கர் மானசா என்ற பெண்ணை காதல் திருமணம் செய்து கொண்டுள்ளார், இவர்கள் இருவருக்கும் இரு குழந்தைகள் பிறந்துள்ளது, நான்கு வருட காலமாக குழந்தை குடும்பம் என சந்தோஷமாக வாழ்ந்து வந்த சங்கர் மற்றும் மானசா கடந்த ஒரு வருடமாக மானசா மாமனார் இடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டு வந்துள்ளது, மேலும் இந்த சண்டை பெரியதாக விரும்பாத சங்கர் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு தான் தன்னுடைய பெரிய மகளை தனது தந்தையுடன் தங்க வைத்துள்ளார், பிறகு ஆனேக்கல் ஈழழகி பகுதியில் ரவி என்பவருடைய வீட்டில் வாடகை எடுத்து வசித்து வந்துள்ளார், இந்த நிலையில் கடந்த மூன்றாம் தேதி அன்று சங்கர் வேலைக்கு சென்றுவிட்டு அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்ட மானசா தனது ஆண் நண்பரை வரவைத்து உல்லாசமாக இருந்துள்ளார், அன்று வேலையை முடித்துவிட்டு விரைவில் வந்த சங்கர் தனது வீட்டில் மானசாவுடன் அவரது ஆண் நண்பருடன் முகிலனுடன் உல்லாசமாயிருப்பதைக் கண்டு ஆத்திரமடைந்த சங்கர் இருவரையும் கண்டபடி தாக்கியுள்ளார், இதில் அங்கிருந்து தப்பித்து சென்ற மானசா மற்றும் முகிலன் இரு தினங்கள் கழித்து நேற்று இரவு மானசா மற்றும் கணவன் சங்கர் வீட்டிற்கு வந்துள்ளார், மானசாவை கண்டித்தும் ஆத்திரமானது சங்கர் கூர்மையான ஆயுதங்களுடன் தனது மனைவியான மானசாவை தாக்கி வெட்டியுள்ளார், இந்த தாக்குதலில் மானசாவின் தலை உடம்பு தனித்தனியாக இரண்டான நிலையில் மானசா இரத்த வெள்ளத்தில் துடித்து துடித்து இறந்து விடுகிறார், இறந்து கிடந்த மாடசாமி தலையை எடுத்துக்கொண்டு இருசக்கர வாகனத்தில் வைத்தபடி சூரியநகர் காவல் நிலையத்தில் சங்கர் சரணடைந்துள்ளார், சரணடைந்த சங்கரை கைது செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர், மேலும் இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.